ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நான் எப்படி மணி சேவிங்ஸும் கோல்டு சேவிங்ஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் வேற சொல்லியிருக்கேன். எப்படி நம்மளும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நம்ம மணி கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற டிப்ஸோட இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வந்து நான் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன்றது வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து நான் வந்து காலேஜ் ஸோ மிகப்பெரிய இழப்பு வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நான் சந்தித்தேன். அது எங்கள் அம்மாவுடைய இறப்பு தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு அந்த அளவுக்கு வந்து சேவிங்ஸுன்றது இல்லை அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு கொடுக்குறத எங்கள் நான் எப்பயுமே வந்து செலவு பண்ணாமல் வச்சுருப்பேன். அதை எங்கள் அம்மாட்ட கொடுக்கும்போது அவங்க வந்து அதை நகையாக அந்த மாதிரி வாங்கி தருவாங்க. அதை நான் வந்து சேவிங்ஸுன்னு நினச்செல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. எனக்கு செலவு பண்ணுறதுல வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசாக தோணாது. அதனால் பண்ணாமல் இருந்த இருந்த காலம் அது. எங்கள் அம்மாவோட இறந் இறப்புக்கு அப்புறம் தான் ரியாலிட்டியை வந்து எனக்கு புரிய ஆரம்பிக்குது. அம்மா இறப்புக்கு அப்புறம் எனக்கு வேலை கிடைச்சாலும் ஒரு பெரிய சம்பளம்லாம் சொல்ல முடியாது. ஒரு அளவுக்கு வந்து ஒரு குறைந்த சம்பளம் தான். ஆனால் அந்த சம்பளமும் வந்து மாதம் மாதம் எனக்கு கிடைக்காது. அது கவர்மெண்ட்லேருந்து ட்ரெஷரிலேருந்து வர அமௌண்ட்டுன்றதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு சில மாதங்கள் வந்து ரெண்டு மாதம் சேர்த்து வரும், ஒரு சில மாதங்கள் வந்து மூணு நாலு மாதம் கழிச்சு கூட எங்களுக்கு சேர்த்து வரும். அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டான ஒரு சம்பளம் இல்லாதப்போ அப்போ தான் வந்து நான் வந்து புரிய வருது. அது முன்னாடி வரைக்கும் என்னுடைய தேவையை நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே அப்பா கிட்டேருந்து ஒரு பணம் வந்து அம்மா வந்து நம்மளுக்கு வாங்கி தந்த ஒரு டைமு. இப்போ அப்பா இல்லாத போது நம்ம வந்து இப்போ சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். அவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது நீ தான் வேலைக்கு போறியே, நீ தான் சம்பாதிக்கிறியே அப்படின்ற பேச்சு வந்துருச்சு. அவங்க நம்மளை புரிஞ்சுக்கலையேன்ற கோபம் தான் வருதே தவிர நம்மளுக்கு சம்பளம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒவ்வொரு மாதமும் வராது, ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுற பண்ண கூட தோணலை. என்ன என்ன இப்போ நம்மளுக்கு வந்து க நம்மளுடைய நிலைமை இப்படி இருக்குது, நம்ம அப்பாவே புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேசுகிறாங்களேன்ற ஒரு விரக்தியில் வந்து நான் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டுன்றது வந்து எனக்கு அதிகம். அது நான் இப்போ பெரும்பாலும் வந்து அதை நான் நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால நான் எங்கள் அப்பாட்டையும் வந்து கேட்கறதில்ல. அப்போ அந்த ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பணத்தை வந்து நம்ம எப்படி சேமித்து வச்சாதான் அந்த வந்து அதுவும் இல்லாமல் அந்த செமஸ்டர் எண்டுலலாம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் லீவாக இருந்தால் நம்மளுக்கும் சம்பளம் கிடையாது. அப்போ அந்த ரெண்டு மாத லீவில் சம்பளம் இல்லாத டைம்லையும் எப்படி இந்த பணத்தை வந்து நம்ம தக்க வச்சுக்கிட்டா மட்டும்தான் அப்போ யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் நான் மொத மொத வந்து சேவிங்ஸ் பண்ணணுன்றதை வந்து ஆரம்பித்தேன். நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாருமே ஒரு இடத்துல வந்து ஒரு அடிபடுவோம். அந்த ஒரு அடிபடும் போது தான் நமக்கு அதோட பணத்தோட முக்கியத்துவம் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் வந்து அந்த பணத்தோட முக்கியத்துவம் வந்து எனக்கு ரொம்ப இயர்லி ஸ்டேஜ்லேயே தெரிஞ்சு தெரிய வந்துருச்சுன்றதை தான் நான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்பளம் வந்து வந்தால் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை. எங்கள் அப்பா ஒரு நல்ல வேலையிலேயே தான் இருந்தாங்க. இருந்தாலும் வந்து என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டதுனால நான் வந்து அதை காப்பாற்றிக்கணும். என்னை என்னை வந்து என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால தான் வந்து நான் சேவிங்ஸ் ஆரம்பித்து அந்த பழக்கம் வந்து இன்னைக்கு அன்னைக்கு ஆரம்பித்த பழக்கம் தான் நான் இன்னைக்கு இவ்வளோ வந்து ஒரு நகையாக இருக்கட்டும் சரி, ஒரு சில ஸ்கீம் வந்து என் குழந்தைக்கு ஸ்டார்ட் பண்ணதும் சரி, எல்லாமே வந்து அந்த ஒரு பழக்கத்தினால தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களில் யாராவது நிறைய பேர் வந்து உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, அதனால நான் நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் நிறைய இருக்கும்போது நம்மளை சுற்றி ஆட்கள் வந்து குறைய தான் செய்வாங்க. அதை பற்றி கவலையே படாதீங்க. இந்த ஒரு ஒரு மோட்டிவேஷனோட நான் இந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணுறேன்னே சொல்லலாம். நம்மளை சுற்றி நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டை நம்ம எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடுற கூட்டத்தோட நம்மளால் இருக்க முடியாதவங்கெல்லாம் கவலையே படாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளை சுற்றி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு ஒரு ஆத்திர அவசரம்னா அவங்க உதவ கூட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம சுயமரியாதையை விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த சுயமரியாதை வந்து வெளியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே உடையே வந்து நம்ம சுயமரியாதையை காப்பாற்றிக்கணும். நம்ம கணவர் தானே நம்மளை பேசுகிறாரு, நம்ம வந்து நம்ம அம்மா அப்பா தானே நம்மளை இதா பேசுகிறாங்க. நம்ம ஒரு விஷயத்துல நியாயமாக இருக்கிற பட்சத்தில் நம்மளை வந்து அவங்க தப்பாக மதிப்பிட்டு சொன்னாங்கன்னா, தவறாக வந்து பேசுனாங்கன்னா நம்ம அதை வந்து கேட்கணும். அதுக்கான நம்ம நம்மளுக்கான சுயமரியாதையை நம்ம முத கொடுத்தாதான் மற்றவங்க நம்மளை மதிப்பாங்க. ஸோ இந்த பாயிண்டோட நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு இந்த ஒரு இது வந்து நான் படித்த ஸ்கூலில் வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததுனால, படிப்பு வந்து எனக்கு இதை கற்றுக் கொடுத்ததுனால, அந்த சுயமரியாதை இருக்கிறதுனால தான் நான் லைஃப்பில் வந்து எவ்வளோ கீழே போனாலும் நம்ம அடுத்தவங்க தயவை எதிர்பார்க்காம நம்ம வரணும், அப்போ முன்னுக்கு வரணும் அப்படின்ற இது உத்வேகம் வந்து அந்த ஒரு எண்ணத்தினால தான் வந்துச்சு. உங்களில் நிறைய பேர் சுயமரியாதையை இழந்துட்டு இருக்கிறீங்களா? தயவு செய்து விட்டு கொடுக்காதீங்க. நம்ம சுயமரியாதையை நம்மளுக்கு நம்ம தான் கொடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளை மற்றவங்க மதிப்பாங்க. ஸோ எங்கள் அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் தான் இந்த சேவிங்ஸே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அது இது கொஞ்சம் நான் லென்த்தாக பேசியிருந்திருப்பேன், பட் வந்து பொறுத்துக்கோங்க. அதோட முக்கியம் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து கடன்னும் போது என்னென்னா, நாங்கள் திருமணமானவுடனே என்னோட கணவருக்கு அவர் ஆரம்பத்திலேயே சின்ன வயசுலேயே வந்து இப்போ காலேஜ் முடித்த உடனே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்து அதனால நஷ்டம். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். நாங்கள் எப்படி கடனை அடைச்சோன்றதை பற்றி வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால வந்து ஏற்பட்ட நஷ்டங்கள் அதிகம். ஸோ என்னை திருமணம் பண்ணும்போதே அவங்களோட கடன் இருந்தது. அப்போ நம்ம கல்யாணம் பண்ணும்போது நம்ம அது அந்த கடனுக்கும் நம்ம ரெஸ்பான்சிபிள் தான். ஸோ நான் வந்து என்னுடைய குழந்தைக்காக என்னால் வந்து என்னுடைய வேலையும் என்னால் தொடர முடியல. நான் ஊருக்கும் மாற்றலாகி வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து எங்களோட இது வந்து என்னென்னா, ஒருவர் சம்பளம் தான், அந்த கடனும் இருக்குது. ப்ளஸ் நாங்கள் ஒரு சில ஜாமான் இங்கே வந்து தான் நாங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம். நிறையன்னு சொல்ல முடியாது, அத்தியாவசிய தேவைக்கான பொருட்கள் வாங்கினோம். அப்போ அதோடைய இஎம்ஐயும் கட்டணும். அப்படின்னும் போது அப்போ நம்ம எவ்வளோ சிக்கனமாக இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த மாதிரி நாங்கள் ஃபேஸ் பண்ணதுனால அதுலேருந்து நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் தன்மானம்னு திருப்பி எழுதியிருக்கேன். அந்த சுயமரியாதை என்னன்னா, என் கணவர் வந்து இவ்வளோ இதாக இருக்குன்னா எங் எங்கள் வீட்டில் வந்து நம்ம கேக் கேட்கலாம். ஆனால் நான் வந்து எனக்கே நான் கேட்டுக்கல என்னோட தேவைக்கு. அப்போ நான் வந்து என் கணவருக்காக நான் எப்படி கேட்பேன்? அதாவது நான் அவங்கள வந்து நாளை பின்ன ஒருத்தவங்க காசு கொடுத்தா கூட, வீட்டில் வந்து கேட்டு கொடுத்தா கூட நாளைக்கு அந்த மரியாதைன்றது இருக்காது. இன்னும் என்னால் ஆன முயற்சி, தனிப்பட்ட முயற்சியை தான் நான் தொடங்கி எப்படி சேர்த்து வைக்கணும், எப்படி சிக்கனமாக இருக்கணும் அப்படின்றதுல நான் ஆரம்பித்தேன். திருச்சியில் இருந்த வரைக்கும் அவ்வளவா நான் செலவு வந்து நான் எனக்கு தெரியல. அதிகமாகுது இடம் மாற்றத்தினால. அடுத்து எனக்கு பெண் குழந்தை இருக்கிறதுனால பொதுவாக வந்து எல்லா குழந்தையும் சமம் தான். நம்ம பெண் குழந்தை இருக்கும்போது அவங்களுடைய லைஃப்பை வந்து இன்னுமே நம்ம கவனமாக செட்டில் பண்ண வேண்டிய பொறுப்பில் நம்ம இருக்கிறோம். கூடுதலாக கொஞ்சம் அக்கறை கொடுக்க வேண்டியதாக இருக்குது பெண் குழந்தைங்களுக்கு. அப்போ நான் இதெல்லாம் வந்து மனசில் இருக்கும்போது இந்த சேவிங்ஸுன்ற வந்து பழக்கம் வந்து எனக்கு வந்து அது ஆரம்பித்ததை இன்னும் வரைக்கும் நான் வந்து விடாமல் நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் சேவிங்ஸ் பண்ணுறதுக்குன்னு இதுதான் காரணம்னு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்ன வேணால் இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். பணம்ன்ற தேவை மட்டும் என்றைக்கும் முடிஞ்சதாக கிடையாது. அதனால நம்ம சேவிங்ஸ் வந்து இவ்வளோ பண்ணலையே அவ்வளோ பண்ணலையேன்னு இல்லை, இருக்கிற அஞ்சு ரூபாயை கூட நம்ம சேர்த்து வைக்கணும். ஸோ அதோட அதுக்கான இந்த வீடியோ வந்து இந்த ஸ்டா எதனால நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு என்னோட விஷயத்த சொன்னேன். நீங்களும் அதை மாதிரி உங்கள் மணியை சேவ் பண்ணுறதுக்கு ரீசன் தேடாதீங்க. அஞ்சு ரூபாய் கையில் இருந்தாலும் அதை உண்டியலில் போடுங்க. நூறுரூபா இருந்தால் அதை ஒரு ஒரு ச டிஜி கோல்டுலேயோ இல்லை வந்து ஒரு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அந்த மாதிரி சேர்த்து வைங்க. உங்களுடைய பணத்தை பொறுத்து நீங்கள் அதை சேர்த்து வைக்கிற இடத்தையும் அதை மாற்றி அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க, இதை இந்த சேவிங்ஸ்க்கான டிப்ஸு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட் போடணும். எல்லாரும் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். நம்ம போடாமையே நமக்கு தெரியாது. நம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து இது இது செலவுன்னு ஃபிக்ஸ்டாக இருக்கும். வாடகை, இந்த பால், இது காய்கறி, இதுக்கு ம இது மளிகை தே தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸடாக இருக்கும். ஆனால் ஒரு சில மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா மளிகை காய்கறி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் ஃப்ரூட்ஸில் வந்து மாற்றங்கள், காசு வந்து குறையலாம். மளிகையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த பொருட்கள் வீட்டிலலாம் இருக்கிறது போக மீ இது நம்ம க கணக்கெடுத்து அதை பா வாங்கும்போது அதில் ஒரு சில அமௌண்ட் சேமிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சி பட்ஜெட் போடும்போது தான் நமக்கு தெரியும் எந்த தே எந்த பொருட்கள் நம்மளுக்கு தேவை, இந்த எது வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்றது போடும்போது தான் நமக்கு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு பட்ஜெட் போட பழகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டட் ஹவுஸு. நம்ம சேமிக்கிறவங்கெல்லாம் பல பேர் வந்து ரெண்டட் ஹவுஸில் தான் இருப்போம். அந்த ஹவுஸ் நமக்கு தேவையானதை கன்வீனியண்ட்டாக இருக்கா, அதாவது நம்ம வேலைக்கு எங்கேயோ போயிட்டுருப்பாங்க, ஆனால் நம்ம வந்து வேற எங்கேயோ இருப்போம். அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த ட்ராவலிங்க்கு ஒரு காசு தேவையில்லாமல் செலவாகும், அதை பார்க்கணும். இப்போ என் அப்போ நம்ம குழந்தைங்களுடைய நம்ம கணவருடைய ஸ்கூலுக்கும் வேலைக்கும் எங்கே பக்கமாக இருக்கோ அந்த மாதிரி இடத்துல போய் நம்ம வந்து இருந்துக்கணும். சில பேர் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கோம், பழகிட்டோம், அக்கம் பக்கத்தில் பழகிட்டாங்கன்றதுக்காக அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க, அதனாலேயே போகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காமல் நம்மளுடைய தேவையை குறிப்பறிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த வீடு மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள வீடு இல்லை மூணு பேர் உள்ள வீடுனா அதுக்கு தகுந்த மாதிரி கூட ரெண்ட் எடுத்து எடுக்கலாம். ரொம்ப பெரிய வீடு எடுத்து நம்ம வாடகைக்கு அதிகமாக கொடுத்து இருக்கும்போது வேலைகளையும் அந்த வீட்டு பராமரிக்கிறதுக்கான வேலைகளும் ஜாஸ்தி தான். அதனால் அதை வந்து கூட நீங்கள் நோட் பண்ணி அதை கூட மா எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டி சேவிங். ஆர்டி சேவிங் வந்து நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸுக்கும் சரி, இல்லை நான் என்னுடைய ஜுவல்லு எடுக்க போகும்போது நான் மேற்கொண்டு ஏதாவது பணம் தேவைப்படும் இல்லையா, அப்போ அதுக்கும் சரி நான் ஆர்டி மட்டும்தான் எப்பயுமே யூஸ் பண்ணுறது. ஸோ ஆர்டி வந்து ஆன்லைனில் வீட்டிலேருந்தே எல்லா அந்த மொபைல் ஆப்பை அவங்கவுங்க பேங்க்குக்கு மொபைல் ஆப் வச்சுருப்பாங்க. பேங்கிங் ஆப்பில் நீங்கள் வந்து சின்னதாக அமௌண்ட் கூட ஆயிரம் ரூபாயிலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆர்டி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அதில் கொடுக்குற வட்டி என்ன சொற்பமான அமௌண்ட்டு தானேன்னு நினைக்காதீங்க. கையில் இருந்தால் செலவாகும். அதுக்கு ஆர்டி போடும்போது அது நம்மளுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உண்டியல் சேமிப்பு. ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒரு விஷயம் வாங்கணும்னு நினச்சிட்டு வெளியே போவோம். அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா செலவு போக மீதி சில்லற காசு இருப்போம். எவ்வளோ நம்ம மிச்சம் பண்ணுறோம், ஒரு பொருளை வாங்க போகிறோம், அதில் எவ்வளோ மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணி மீதியை கூட நம்ம உண்டியலில் சேமிக்கலாம். இந்த மாதிரி சேமிக்கும் போது அதில் வந்து ஒரு ஒரு வருஷத்தில் வந்து ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக சேருங்க. அதுவும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆப்பு. நான் கூட ஆரம்பத்தில் வந்து இந்த சேவிங்ஸ் சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே கூட இந்த ட்ராப்பில் விழுந்திருக்கேன். ஆன்லைன் ஆப்பில் வந்து ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the time அந்த அந்த பொருள் நமக்கு அந்த டைம் தேவைப்படாமையே தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு ஃப்ரீ, இது வாங்கினா இது ஃப்ரீன்னு நினச்சிட்டு நம்ம அந்த மாதிரி நினச்சிட்டு வாங்குவோம். இந்த மாதிரி ஆப்பில் வந்து அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதில் போ நினைக்காம இருந்தால் கூட அந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம பார்த்து அதில் அப்படியே போயிடுவோம் நம்ம. அதனால தேவையே இல்லாமல் பொருட்கள் வாங்குவோம். நல்லா யோசிச்சு எந்த ஆப்லாம் நம்ம தேவையில்லாமல் வச்சுருக்கோமோ அதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நான் அந்த மாதிரி நிறைய ஆப்பை அப்படி அன்இன்ஸ்டால் பண்ணதுனால தான் இன்றைக்கி நான் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து அந்த அமௌண்ட்டெல்லாம் சேமித்து வைக்க முடியுது.
அடுத்தது ஃபேமிலி டைம். ஃபேமிலி டைம் என்ன அப்படின்னா, இது எங்கடா மணி சேவிங்ஸில் ஃபேமிலி டைம் வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம வந்து ஒ- ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க தனி தனித்தனியாக அப்படி இருக்கிறதுனால தான் குழந்தைங்களுடைய தே ஒரு ஹாப்பினஸை வந்து ஒரு வெளியில் ஒரு மாலில் ஒரு வேற ஒரு பெரிய வ பணம் கொடுத்து செலவு பண்ணுற இடத்துல நம்ம அவங்களுடைய சந்தோஷத்தை தேடுறோம். அது இல்லாமல் நம்ம ஃபேமிலியாக இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். எப்படி நம்ம ஃபேமிலியோடு இருக்கும்போதே ஹாப்பியாக இருக்கணும். நம்ம வந்து நம் சொல்லி கொடுக்கும்போது நம்மளும் அது மாதிரி வாழ்வோம், குழந்தைங்களும் அதை கற்றுக்குவாங்க. ஒரு வெளியில் பணம் கொடுத்து ஒரு செலவு பண்ணுறதுல தான் சந்தோஷன்றதை வந்து அந்த குழந்தைங்க மனசுலேருந்து எடுக்கணும். அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. அதனால் நான் வந்துட்டு இந்த மால் கூட்டு போகிறது அந்த மாதிரி வேலைகள்லாம் நான் பொ பொதுவாகவே ஈடுபட மாட்டேன். அதுக்கு பதிலாக வந்து ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, ஒரு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறது, ஒரு பார்க்குக்கு பக்கத்தில் இருக்க பார்க் பேசிக்கிட்டே நடந்து போகிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ட இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம வந்து கணவன் மனைவியும் நம்ம அந்த மாதிரி ஃபேமிலி டைம் இருக்கும்போது தான் குழந்தைங்க அதை பார்த்து கற்றுக்குவாங்க. இது வந்து கண்டிப்பாக மணி சேவிங்கில் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நம்ம நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீட்டுகளில் மற்ற சேவைகள் செலவுகள் செய்கிறாங்களோ இல்லையோ, குழந்தைங்க பாவம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து செலவு பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. அந்த செலவு செய்கிற பணம் வந்து வந்து அதில் ஒரு எண்பது சதவீதம் அது உபயோகமே கிடையாது அவங்க குழந்தைங்களுக்கே, அது அவங்களுக்கே தெரியும். ஆனால் அது அவங்க சந்தோஷம்னு நினச்சிட்டு பெற்றோர்கள் அப்படி நினச்சிட்டு செய்கிறது உண்டு. ஸோ இந்த வீடியோவில் இது ஒரு சின்ன டிப்போட இந்த இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.